திரு ஷாநவாஸ், அரசும் ஆளுநரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நாடகம் அப்படிங்கிறதா முதல் வரியா திரு பாபு முருகவேல் முன் வச்சாரு. அப்புறம் ஆளுநருடைய தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிப்பை கண்டிக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை, ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. இன்றைய நாள் பிளஸ் திரு பாபு முருகவேலுடைய கேள்வி, அதோட சேர்ந்து விமர்சனத்தோடு சேர்ந்து நீங்க சொல்லலாம்.
அதாவது அதிமுக பாஜக உறவை உதறிவிட்டு வந்துவிட்டது, இனி பாஜகவோடு எக்காலத்திலும் உறவு இல்லை, குறிப்பாக வரக்கூடிய தேர்தலில் இல்லை, திமுக கூட்டணி இருக்க கட்சியெல்லாம் கூட எங்க கூட வரலாம் என்கிற அளவுக்கு அவங்க ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. ஏன் இவங்களை நம்பி யாரும் சேரலன்னு இப்ப தெரியுதா? ஏன் இவங்களை யாரும் வந்து BJP இருந்து முற்று முழுதாக முறித்து கொண்டு வந்து விட்டார்கள் என்பதை நம்புவதற்கு தயாராக இல்லை என்பது இப்ப தெரியுதா?
ஏன்
ஏன்னா நீங்க அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி கேட்பீர்கள், மோடி எதிர்த்து கேள்வி கேட்பீர்கள்லாம் இங்க யாரும் எதிர்பார்க்கல. குறைந்தபட்ச ஆளுநரையாவது எதிர்த்து கேள்வி கேட்பீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு எதிராக அவர் நடந்து கொள்ளுகிற விதத்தை போட்டு உடைப்பீங்க அப்படின்னு எதிர்பார்த்தால் அது கூட அதிமுகவிடமிருந்து வர மறுக்கிறது. இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஆளுநர் மூன்றே நிமிடத்தில் அவையை அவமரியாதை செய்துவிட்டு வெளியேறுகிறார். நாங்க கூட்டணி கட்சிகளும் சரி, திமுக என்கிற ஆளுங்கட்சியும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வெளியே வர்றோம். அப்போ ஆளுநர் நடந்து கொண்ட விதம் குறித்து உலகுக்கு சொல்லக்கூடிய முதல் வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னா, ஆளுநர் செய்த தமிழ்நாட்டுக்கு எதிரான செயலை அம்பலப்படுத்தக்கூடிய முதல் வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னா, ஆளுநர் பின்னாடியே வெளியே போன அதிமுகவுக்கு கிடைச்சது. ஆனால் எடப்பாடியிடம் பொது நம்ம பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், இப்படி பண்ணிட்டார் ஆளுநர் அப்படின்னு கேட்டபோது அவர் செய்யலைங்க, இவங்க அவரை பேச விடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றார்.
முடிச்சிடணும்.
இதுதான் அவருடைய முதல் ஸ்டேட்மெண்ட். என்ன தடுத்துட்டாங்க? இந்த அரசு ஆளுநருக்கு ஏதாவது கண்ணிய குறைவு நடப்பது போல அங்க வந்து நடந்துச்சா? சபாநாயகர் போய் நேரில் அழைச்சார், வர்றேன்னு சொன்னார் ஆளுநர். இந்த உரை இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மேஜையில் வைக்கப்பட்ட அந்த ஆளுநர் உரையினுடைய அந்த வடிவம் இருக்க, அது ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு அவர் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் அச்சேற்றப்பட்டு நம்ம கைக்கே கிடைக்குது. அதை படிப்பதற்காகத்தான் அவர் வர்றார். வரும்போது வாசல்லையே பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. சபாநாயகர் போய் வரவேற்கிறாரு, சிவப்பு கம்பளம் கொடுத்து வரவேற்பு கொடுத்து கொண்டு போய் சபாநாயகர் இருக்கையில் ஆளுநரை உட்கார வச்சுட்டு சபாநாயகர் பக்கத்து இருக்கைக்கு போயிடுறாரு. என்ன அவமரியாதை இருக்குதுல?
அவர் தனக்கான அவமரியாதைன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதுங்கிறார்
சரி, யார் காலத்துல?
ஆளுநர் சொல்றாரு.
அதான் யார் காலத்துல? எடப்பாடி காலத்திலையா, ஓபிஎஸ் காலத்திலையா, அம்மையார் ஜெயலலிதா காலத்திலையா, கலைஞர் காலத்திலையா? அவங்க பின்பற்றி வந்த ஒன்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாற்றி அமைத்து கடைசியா இருந்த நாட்டு பண்ண வந்து முதல்லையும், முதல்ல இருந்த தமிழ் தாய் வாழ்த்த கடைசியிலையும், அல்லது வந்து முதல்ல இருந்தது கடைசியிலையும், கடைசியில இருந்த முதல்ல ஏதாவது மாத்தி அதுல ஆளுநர் வந்து கோவப்பட்டு எதுவும் இன்னைக்கு பண்ணியிருக்காரா? இல்லது எடப்பாடி செய்ததை
இல்ல, நீங்க சொன்ன காலகட்டங்கள்ல ஆளுநராக திரு ஆர் என் ரவி இல்லையே.
சரி, பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் ஆர் என் ரவிக்கு முன்னாடி இருந்தார், அவரும் BJP அனுப்புன ஆள் தானே. அவரும் இந்த தமிழ்நாட்டின் மீது வேற வகையில வந்து நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருந்தார் தானே. அவர் ஏன் வந்து இதை பத்தி ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணல? அவர் நாட்டுப்பண் படிக்கும் போது கடைசி வரைக்கும் இருந்து எழுந்து நின்று மரியாதை கொடுத்தாரு, தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது எழுந்து நின்றாரு, ஆளுநர் உரையை வாசிச்சாரு. அவருக்கு நாட்டுப்பற்று இல்லையோ? சரி, இன்னைக்கு ஆளுநர் உரை என்று எழுதி வடிவமைக்கப்பட்டு தந்திருக்கிற உரை எப்படி முடியுது? யாருடைய வார்த்தைகள்ல முடியுது? பாரதியார் கவிதைகள்ல முடியுது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடுன்னு.
வாழிய தமிழ்
இப்போ பாரதியும் வந்து கடைசி வரியில கொண்டு நாட்டை வச்சுட்டாரு, முதல் வரியில தமிழை வச்சுட்டாரு. இப்போ பாரதிட்ட இவங்க முரண்படுவாங்களா? என்ன கேலி கூத்து இது? அப்ப இவங்களுக்கு முரண்படுவதற்கு ஒன்றும் இல்லை, அந்த உரையை வாசிக்க விருப்பம் இல்லை, சொல்லிட்டு போங்க, நாங்க நடத்திட்டு போறோம் சபையை. ஏன் தெலுங்கானால நடத்தலையா? அப்படி நடத்தக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? ஆளுநரை கூப்பிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்பதான் செல்லும்னு ஏதாவது இருக்கா? நாங்க உங்களை மதிக்கிறோம். இந்த அரசு ஆளுநருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்கிறது. ஆளுநர் பதவியின் மீது விமர்சனம் உண்டு, ஆளுநர் பதவி அகற்றப்பட வேண்டும் என்கிற கருத்து உண்டு, அதில் உறுதி உண்டு. ஆனாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்துல நாம மரபை மீறக்கூடாதுன்னு அரசு நினைக்குது.
அதுதான் முன்னவரும் இன்னைக்கு சொல்றாரு, அவை முன்னவர்.
அரசு எந்த விதத்திலும் மோதல் போக்க கையாளல. ஆளுநர் தொடர்ந்து அரசின் மீது தாக்குதல் நடத்துறார். அவர் ஒரு கட்சியின் மீது தாக்குதல் நடத்துறாருன்னா அதிமுக மாற்று கருத்து இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதிமுக அதுக்கு திமுக தானே தாக்குறார் ஆளுநர்னு நீங்க விமர்சிக்கலாம்.
இப்ப
அவர் தமிழ்நாட்டை அவமரியாதை செய்கிறார்.
இல்லையே, இப்ப அதிமுக ஆட்சி காலத்துல அவைத்தலைவராக இருந்த திரு ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு பாபு முருகவேல் எல்லோருமே அதை தானே சொல்றாங்க. தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அது கொடுக்காத தவறு, ஆளுநர் தவறு இழைத்திருக்கிறாரு, ஒப்பிடக்கூடாது, அதெல்லாம் தானே சொல்றாங்களே அவங்க.
சரி, அப்புறம் எப்படி அரசு தவறு பண்ணுச்சுன்னு சொல்றாங்க? எங்க தவறு பண்ணுச்சு அதை சொல்லணும்ல. இவங்க செய்த, இவங்க கடைபிடித்த மரபைத்தானே இன்றைக்கு இருக்கிற அரசு கடைபிடிக்கிறது, அதைத்தானே ஆளுநர் மீறுகிறார். அவ்வளவுதானே சப்ஜெக்ட் இதுல. அதை தாண்டி வேற ஒண்ணும் சபையில நடக்கல.
ஓகே
இந்த அரசு ஏதாவது திருத்தம் செய்து விட்டது, மாற்றம் செய்து விட்டது, தேவையில்லாத ஒரு புது குழப்பத்தை அரசு உருவாக்குனதுனால தானே ஆளுநர் இப்படி சொன்னாரு செஞ்சாருன்னு நீங்க சொல்லலாம். அப்படி எந்த விதமான மாற்றத்தை இந்த அரசு செய்யலையே, அது அப்படியே பின்பற்றுகிறது.
ஓகே
அப்படியே பின்பற்றுகிற ஒன்றை ஆளுநர் தகராறு பண்ணி மடை மாற்றுகிறார்.
ஓகே திரு
அப்ப அதுல போய் அதிமுக இந்த அரசை குறை சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
ஓகே நான் ஸ்ரீராம் அவர்கள்ட்ட வரதுக்கு முன்னாடி இந்த கேள்வி மட்டும் திரு ஷானவாஸ் முன்வைக்கிறாரு. ஆளுநரை கண்டிக்காத அதிமுக, ஆளுநர் இப்படி செய்வதற்கு திமுக அல்லது சட்டமன்றம் தான் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றதே ஆளுநரை கண்டிக்க தயங்குவதாகத்தானே பொருள்படுது. அப்ப அதுதானே முதல்ல செஞ்சிருக்கணும்னு கேட்கிறாரு.
இப்போ சட்டமன்றத்திலிருந்து அதிமுக வெளியேறி இருக்கிறது. ஒரு மணி நேரம் கழித்து தான் விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் வெளியேறி இருக்கிறார்கள். முதலில் ஆளுநரை பற்றி சொல்ல வேண்டிய வாய்ப்பு எதிர்க்கட்சி தலைவருக்குத்தான் இருக்கிறது. நமது தேவையே இல்லையே. லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருந்தா நேரடி ஒளிபரப்பு பண்ணப்படும் என்று உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீர்கள். நான்கு ஆண்டுகளை முடிய போகிறது. நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருந்தா யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ இது யார் நடந்துச்சுன்னு சொல்லி இந்த விவாதமே நடந்திருக்காது. மக்கள் முடிவு பண்ணியிருப்பாங்க இதில் யார் மேல தப்புன்னு சொல்லி.
மக்கள் இறுதி எஜமானர்களாக அவர்கள் முடிவு பண்ணிருப்பாங்க. அதை தாண்டி இரு இரு நான் முடிச்சேன்.
நீங்க சொன்னீங்களான்னு கேட்கிறாரு.
வர வர அவர் பேசி முடிக்கிட்டோம் வர.
இல்ல
சொல்லுங்க. அது
இப்ப
அதை தாண்டி
கருத்து என்ன உங்க கருத்து, அதை பற்றி உங்க கருத்து
என்னன்னா ஷானவாஸ் சொல்றதுல இருந்து நேரடி ஒளிபரப்பு நம்ம விவாதிப்போம், அது செய்திருக்கப்பட வேண்டும் அப்படின்னா அது பண்ணாத போது அப்பதான் உங்க கடமை இன்னும் கூடுதலா வருது. முதல்ல வர அதிமுக அதை பற்றி ஒரு அழுத்தமா பதிவு பண்ணிருக்கணுமே, என்ன நடந்துச்சு.
இல்ல அதுதான் இல்ல அதுதான் நல்லா புரியுது.
நான் வந்து ஒரு நாம தொலைக்காட்சியிலேருந்து பார்க்குறோம், என்ன நடந்துச்சுங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. அப்ப திரு செல்வ பெருந்தகை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை குறிப்பிடாரு. அப்பதான் என்ன நடந்ததுங்கிறத பத்தின ஒரு ஆன் ரெக்கார்ட் கமெண்ட் வருது. அப்ப அடுத்ததா எதிர்கட்சி தலைவர் வருகிறார், சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதை
இல்ல அதான் அதாவது அண்ணன் திருமாவோடவே ஒரு வேறுபடுறாரோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு அண்ணன் திருமா கேட்கக்கூடிய யார் அந்த சாரைத்தான் இன்றைக்கு அது அது வெளிப்பட்டு விடக் கூடாது என்று திமுகவும் கவர்னரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடி இருக்கிறார்கள் என்பதுதான் அதிமுகவினுடைய கருத்து.
கள்ள கூட்டணியே இவங்க தாங்க,
அதாங்க எப்படின்னு சொல்லுங்க.
அதை அதை மடைமாற்றி அதை பற்றி ஆளுநரை பற்றியே பேசாமல் சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ் அதிமுகவின் மீதுதான் முழுவதுமாக குறை சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறார்.
கள்ள கூட்டணியே இவங்க தான்.
அண்ணன் திருமா கூட எடுக்காத ஒரு நிலைப்பாட்டை
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது திமுக பிரச்சனை அல்ல, மாநில அரசு மாநில சட்டமன்றத்துக்கு இருக்கக்கூடிய உரிமை சார்ந்த பிரச்சனை, அதை அப்படி ஆட்சி பொறுப்புல இருந்து நீங்க பார்க்கலையான்னு கேட்கிறாரு.
ஏங்க ஆ
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க நீங்க எனக்கு முன்னாடி சொன்னதுதான்.
ஆமா,
சட்டமன்ற சட்டமன்ற சட்டப்பேரவை தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமாரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன்னா இல்ல
எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருந்தா அதுக்கு இன்னும் வெயிட்டேஜ் அதிகம் இல்லையா?
இல்ல அதாவது வெளியில வந்து
இல்ல இல்ல அவர் சொல்லாது மட்டும் இல்ல, ஆளுநருக்கு அப்படி எண்ணம் இல்லை, இந்த அரசு தான் அவரை பேச விடாம வெளியே அனுப்பிருச்சுன்னு சொல்றாரு. அது ஸ்டேட்மெண்ட். அது எடப்பாடி இது குறித்து கருத்து சொல்லாம போயிட்டு நீங்க அவரை கண்டிச்சா கூட அதிமுக கருத்து உங்க கருத்து சொல்லலாம்.
இந்த
எடப்பாடியுடைய கருத்து என்னவா இருந்ததுன்னா, இல்லைங்க அவரு படிக்க தான் வந்தாரு, இவங்க தான் படிக்க விடாம துரத்தி விட்டாங்க, இதுதான் அவர் ஸ்டேட்மெண்ட்.
இவ்வளோ டிஃபரன்ஸ்ல தான் பாபு முருகவேல் இந்த ஸ்டாண்டுக்கு வர்றாரு.
அதாவது இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே, இந்த வெட்டிங் எல்லாம் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த அண்ணா பல்கலைக்கழக பா பாலியல் வள பலாத்காரத்தை பற்றியும் சட்டம் ஒழுங்கை பற்றியும் நான் பேசுவேன். இது வந்து எப்படின்னா செய்தி செய்தி வழி செய்தி தான், யார்ட்டையும் எங்கேயும் ஆத்தென்டிகேட்டட் அத்தாரிட்டியாக கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் மூலமாக வரக்கூடிய ஒரு செய்திகள் தான். இதை வந்து இருக்கணும் அந்த குறிப்பில் நான் அப்பதான் படிப்பேன்னு சொல்லி ஆளுநர் சொன்னதாகவும், நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது, நாங்க கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் தான் நீங்க படிக்கணும், இதுதான் கடந்த பல்லாண்டு காலமாக வரக்கூடிய மரபுன்னு சொல்லி ஆளுங்கட்சியின் தரப்பிலே சொன்னப்பட்டதாகவும் தான் ஒரு செய்தி இது.
இப்ப பாருங்க, மொத்தமா முரணாயிடுது. நீங்க முதல்ல சொன்னது ஆட்சியும் ஆளுநரும் சேர்ந்து செய்த நாடகம்.
சேர்ந்து பண்ணாங்க.
நீங்க இப்ப ஆளுநர் ஆட்சியோட முரண்பட்டிருக்காரு, இந்த விவகாரம் வரலன்றதுனால அவர் வெளிநடப்பட்டாருன்றீங்க.
இல்ல அதுதாங்க அது இல்ல அதுதான் சொல்றேன் நானு. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, இது வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க, அவர் பேசணும்னு சொல்லிட்டு அவரு நினைக்கிறாரு.